சாதிக்கிறார், கருவிலே திருவிழாதீர் காலத்தை கழிக்கின்றீரே. கருவிலேன்னா அம்மா சுமந்துட்டு இருக்காளே வயிற்றுக்குள்ள கருவிலேயே திருவு பெருமாளுடைய அனுகிரகம் பெற வேணுமா, அந்த பாக்கியம் பெற்றுக்கணும். அதுக்கு தான் ஜாயமான கடாட்சம் அப்படின்னு பேர். அந்த ஜாயமான கடாட்சமா வந்து இது ரெண்டாவது வகை. முதல் வகை அப்பனாய் குப்பனாய் ஏதோ சம்சாரத்தை இருந்துட்டு கடைசியில பெருமாள் திருவடியை பிடிச்சிட்டு தொண்டு பண்ணி பெருமாளை அடையிறது. இந்த பிரகலாதனை போல இருக்கக்கூடியவா, பரீட்சித்த போல இருக்கக்கூடியவா எப்படின்னா கருவிலேயே பெருமாளுடைய அனுகிரகம், நாரத மகரிஷியுடைய அனுகிரகத்தினால அவருக்கு ஞானம் வந்தது இல்லையா, அதனால அப்படி இருக்கணுமா. அப்படி இருந்து பெருமாள் அடைஞ்சதான வரலாறு தான் நம்ம பிரகலாத ஆழ்வான், பிரகலாதனுடைய சரித்திரத்தில் நாம் அனுபவிக்க போறோம். இது ஸ்ரீமத் பாகவதத்துல சப்தம ஸ்கந்தம்னு சொல்லக்கூடிய 7வது ஸ்கந்தத்துல இந்த சரித்திரமானது வருது. இந்த பெருமாளுடைய அவதாரங்கள்லாம் எதுக்காக, காரணம் இல்லாமல் பெருமாள் அவதாரம் இல்லை. அதனால பெருமாள் வந்து என்ன பண்றான், ஒரு சமயம் இந்த அசுரர்கள்லாம் சேர்ந்துட்டு, அசுரர்கள்ல ஹிரண்யாட்சகன் ஒருத்தன், ஹிரண்யகசிபு சாபத்தினுடைய விசேஷத்தினால இங்க பூலோகத்துல வந்து பிறந்துட்டான். சாப விமோச்சனம் என்னன்னா பெருமாளை விரோதியா இருந்து பெருமாளை அடையிறது, விரோதத்துவம் பண்ணிட்டு பெருமாளை அடையிறதுன்னு. அதனால அங்க இருந்திருக்கிற ஹிரண்யாட்சன் ஹிரண்யகசிப்புன்னு ரெண்டு பேர். ஹிரண்யாட்சகனுடைய சகோதரன் தான் ஹிரண்யகசிப்பு. ஹிரண்யாட்சகன் என்ன பண்றான், பூமி பிராட்டிய கொண்டு போய் சமுத்திரத்துல மறைச்சுடுறான். அப்ப பெருமாள் என்ன பண்றார், அந்த பூமி பிராட்டியை மீட்கிறதுக்காக வராக பெருமாளாக அவதாரம் பண்றார். வராகனா வர்றார். அதனால சுவாமி நம்மாழ்வார் சாதிக்கிறார், கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ நீலவரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்ததொப்ப கோலவராகமொன்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய் நீலக்கடல் கடைந்தாய் உன்னை பெற்றி இனி போக்குவனோ. கோலமலர் பாவைக்கு அன்பாகிய என் அன்பேயோ. ஆச்சரியமான தாயார வராக, ஆச்சரியமான வராக பெருமாள் ஏக சிருங்க தனுஸ்ததான்னு வாக்கியம். ஒரு அப்படி ஒரு ஒரு கொம்பு மாதிரி முன்னாடி கொம்பு காண்டாமிருகம்னு இருக்கு, அதுதான் சொல்றா. அந்த மாதிரி ஒரு உருவத்துல வராக பெருமாளா எடுத்து இந்த பூமியை மூக்குனுடைய நுனியில அப்படி தூக்கிட்டாரோ. அதனால அப்படி இருக்கக்கூடிய வராக பெருமாள் யாரை வதம் பண்ணினார், ஹிரண்யாட்சனை வதம் பண்ணி பூமி பிராட்டியை காப்பாத்தினாராம். அதனால என்ன கோபம் வந்துடுத்துன்னா, ஹிரண்ய கசிப்புக்கு நம்முடைய சகோதரனை ஒரு விஷ்ணு இப்படி வந்து வதம் பண்ணிட்டானே, அந்த விஷ்ணுவை இல்லாம பண்ணணும், விஷ்ணுவை நாம பதிலுக்கு வதம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் தோணிடுத்தான். அதனால என்ன பண்ணா, அவன் என்ன பண்ணினா, அதுக்கு பலம் சேர்த்துக்கணுமே, விஷ்ணு எங்க இருக்கான்னு விஷ்ணுவை போய் எதுக்கணும்னா பலம் வேணுமே. அதுக்கு பலத்துக்காக என்ன பண்ணா தபஸ் பண்ண ஆரம்பிச்சான்.
தபசுல காட்டுல போய் பஞ்சாக்னிக்கு மத்தியில தபசு. அதனால இடைவிடாம தபஸ் பண்ணினா தபசுனால அந்த தபசு ஜுவால மேல போக இந்திராதி தேவதைகள்னால தாங்க முடியல. அவ பிரம்மதேவனை சரணடைந்தார்கள். பிரம்மதேவன் ஓடி வந்து பார்க்கிறான், யார் இந்த மாதிரி தபஸ் பண்றதுன்னு. அப்ப ஓஹோ, இந்த ஹிரண்யகசிபு அப்படி தபஸ் பண்ணிட்டு இருக்கான்னு.